ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து நான் என்னென்ன வெரைட்டிஸான மிளகாயெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இது என்னென்னா பர்பிள் மிளகாய், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க, ரெட் கலரில். இது வந்து கரெக்ட் நல்லா காஞ்சி போச்சு. ஸோ இதில் வந்து நார்மலாக இது பழுத்ததை நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயின் கலரில் சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். ஸோ இந்த மிளகாய் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து காரம் அதிகமானது, இது பர்பிள் மிளகாய். ஸோ இது என்னன்னாக்கி நம்ம ஒரு கூட்டுக்கெல்லாம் எடுத்து பொரியலுக்கெல்லாம் எடுத்தோம்னா ஒரே ஒரு மிளகாய் போட்டாலே போதும், அது வந்து நல்ல காரமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் வந்து 2-3 செடி நிற்கிதுன்னு உங்களுக்கே தெரியும், நிறைய வீடியோவில் நான் போட்டிருப்பேன். இதெல்லாம் பறிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் பழுத்த மிளகாய் எதுக்கு பறிக்கிறேன்னா, இதை வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் பொடிப்போம்ல, அப்போ அது பொடிக்கும்போது இதை காய வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம அதை வந்து அதோட சேர்த்து நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து நம்ம வந்து க்ரீன் கேட் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கின மிளகாய் தான். இது வந்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு டைப்பில் காய்க்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி சின்னதாட்டு பழுப்பு கலரில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதோட நல்லா பழுத்ததும் வந்து ரெட் கலரில் இருக்குது. இதுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செடிக்கு கீழே பாருங்கள், அதில் வந்து அந்த நம்ம வானம் பார்த்து காய்க்கும் இல்லை, அந்த மிளகாய் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து எப்படி முளைச்சி வந்து நல்லா தெரியலை, ஆனால் அதோட இதில் நிற்கிது. நான் நட்டது வந்து இந்த மாடல் மிளகா தான், ஆனால் இதுவுமே கூட சேர்ந்து முளைச்சிருக்கு. ஸோ பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். 3 சைஸில் பறிச்சிருக்கேன் இன்றைக்கி. நமக்கு வந்து கொஞ்சம் நீள மிளகா, வானம் பார்த்த மிளகா. இது வந்து காஞ்சிருக்கு, இது பட்டு போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இதோட வெரைட்டிஸ் இன்னொன்று கிடச்சிருக்கு. ஸோ இதையுமே பறித்து நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ தேவைப்பட்டு நம்ம காய வச்சதை திருப்பி நம்ம சீடுக்காக கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மிளகாயும் நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. இல்லை பார்த்தீங்களா, இது பழுக்கிறதுக்கு முன்னாடி காயாக இருக்கும்போது இந்த கலரில் தான் இருக்கும். இது கொஞ்சம் பழுத்ததுக்கு அப்புறமா ஆரஞ்சு கலரில் மாறி வரும். ஸோ இது ஒரு வெரைட்டி. இதில் வந்து கம்மியாக தான் நமக்கு மிளகாய் இருக்குது. இது இல்லாமல் இந்த வானம் பார்த்த மிளகாவே தனியாட்டே நிற்கிதுன்னா பார்த்தீங்களா, இதில் நிற்கிது பார்த்தீங்களா. இது வந்து பழுத்தா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ காயும் போதும் அதே கலர்லேயே காஞ்சிரும். இது வந்து ரெட் கலரில் மாறலை. ஸோ இதையுமே நான் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், நமக்கு வந்து காய வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் காரமே இல்லை நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது. Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.